ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரசிகமணி டிகேசி அவரை பற்றி பார்க்க போகிறோம். இவரோட இயற்பெயர் சிதம்பரநாதர். பெற்றோர் தீத்தாரப்பர், மீனாம்பாள். பிறந்த இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். பிறந்தது 1882, இறந்தது 1954. இவர் ஆற்றிய தமிழ் பணிகள் பார்த்திங்கன்னா, தமிழ் உலகத்தில் கடித இலக்கியத்தை வளர்த்த பெருமக்கள் வரிசையில் டிகேசி அவர்களுக்கு இன்றியமையாத ஒரு இடம் இருக்குது. இவருடைய வீட்டு கூடத்தில் வட்ட வடிவமான தொட்டில் கட்டிலில் ஞாயிறுதோறும் மாலை 5 மணிக்கு கூட்டம் ஒன்று கூடியது. அது எதை பற்றி பேசுனாங்கன்னா இலக்கியத்தை பற்றி பேசுனாங்க. அதனால் அந்த அமைப்புக்கு வட்டத்தொட்டின்னு பெயர் பெற்றுச்சு. இவர் தமிழில் முதன்மை படைப்பாக கம்பராமாயணத்தை கருதினார். தொடர்ந்து அதன் ரசனையை ஆய்வு செய்து வந்தார். கம்பர் தரும் காட்சி என்னும் தலைப்பில் கல்கி இதழில் 1941 தொடங்கி சுமார் 10 வருஷம் கம்பராமாயணத்தை விளக்கமாக எழுதி வந்தார். ரேடியோன்ற சொல்லுக்கு வானொலினும், கல்ச்சர்ன்ற சொல்லுக்கு கலாச்சாரம், பின்பு பண்பாடு அப்படின்னும் சொற்களை உருவாக்குனார். இவருடைய அரசியல் பணிகள் பார்த்திங்கன்னா 1927லேருந்து 30 வரைக்கும் சென்னை மாகாணத்தில் சட்ட மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. 1930லேருந்து 35 வரையில் சென்னை மாகாண இந்து அறநிலையத்துறை பாதுகாப்பு ஆணையராக பணிபுரிஞ்சிருக்காரு. இவருடைய இதழியல் பணிகள் பார்த்திங்கன்னா டிகேசி கலைமகள் இதழின் ஆசிரியர் குழுவில் இருந்தார். வசந்தம் அப்படிங்கிற மாத இதழுடைய ஆசிரியர் பொறுப்புலையும் இருந்தார். கல்கி இதழோடும் தொடர்பில் இருந்தார். இவர் பதிப்பித்த நூல்கள் பார்த்திங்கன்னா கம்பர் தரும் ராமாயணம் 3 பாகங்களாக வெளியிட்டார். முத்தொள்ளாயிரம், தமிழிசை பாட்டுக்கள், தமிழ் களஞ்சியம் இதெல்லாம் பதிப்பித்து வெளியிட்டார். இவர் எழுதிய நூல்கள் பார்த்திங்கன்னா அற்புத ரசம், இதய ஒளி, கம்பன் யார். கடித இலக்கியத்தில் ரசிகமணி கடிதங்கள் அப்படின்னு 3 பாகங்களாக வெளியிட்டார். இவருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்திங்கன்னா ரசிகமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், பழந்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். சிறப்பு பெயரை நல்லா பார்த்துக்கோங்க. மேட்ச் வடிவத்தில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள்.